ஒருவேளை தங்களை மறைத்துக் கொள்ள வண்ண புகைக்கேன்களை இந்த இருவரும் பயன்படுத்தினார்களா என்கிற சந்தேகம் எழுகிறது. வெறும் ஆறு பேர் நடத்திய டம்மி தாக்குதல். இன்று உலகமே இந்திய நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்கிறது. காலிஸ்தான் பயங்கரவாதிகளின் முதல் செயல்முறை உலகை திரும்பி பார்க்க வைப்பது, அதற்காக மீடியா அட்டென்ஷனை ஈர்ப்பது என்பதாகவே இதுவரை இருந்து வந்திருக்கிறது. ஒருவேளை மக்களவையில் பிரதமர் இருந்து சாதாரண வண்ணப்புகைக்கு பதில் விஷப்புகையை அவர்கள் வீசியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? காலிஸ்தான் பயங்கரவாதியுமான குர்பத்வந்த் சிங் பன்னூன் டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிட்ட வீடியோவில் டிசம்பர் பதிமூணு அல்லது அதற்கு முன்பாக இந்திய நாடாளுமன்றத்தின் அஸ்திவாரத்தையே அசைத்து விடுவேன் என்று எச்சரித்திருந்தார். தனது நாட்டை தாக்கிய ஒசாமா பின் லேடனை கொல்ல ஆப்கனுக்குள் அமெரிக்கா நுழையலாம் என்றால் இந்தியாவை குறிவைக்கும் பன்னூனை போட்டு தள்ள அமெரிக்காவுக்குள் இந்தியா முயன்றால் என்ன தவறு? மோடி அரசுக்கு எதிராக ஏதோ ஒரு சர்வதேச சதி போய்கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அச்சுறுத்தலும் நெருங்கும். மிக மிக கவனமாக மோடி இருக்க வேண்டிய காலம் இது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று புதன்கிழமை டிசம்பர் பதிமூணாம் தேதி மக்களவை பார்வையாளர் அரங்கத்தில் ஊடுருவிய இரண்டு இளைஞர்கள் புகை கக்கும் குப்பிகளுடன் அவைக்குள் குதித்து எம்பிக்களின் மேஜை மீது தவளை போல தாவி குதித்து ஓடினர். இதனால் பதற்றம் ஏற்பட்டது. இது தொடர்பாக ஐந்து பேரை டெல்லி சிறப்பு போலீசார் கைது செய்திருக்கின்றனர். பழைய நாடாளுமன்ற வளாகத்துக்குள் இரண்டாயிரத்தி ஒன்னு டிசம்பர் பதிமூணாம் தேதி ஐந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் புகுந்தனர். பாதுகாப்பு பணியில் இருந்த வீரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். பாதுகாப்பு படையினர் சுதாரித்து பதில் தாக்குதல் நடத்தியதில் ஐந்து பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்தின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று அனுசரிக்கப்பட்டது. தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த ஒன்பது பேருக்கும் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவர்களது புகைப்படங்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரசினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்டோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் வழக்கம் போல தொடர்ந்தன. மதியம் ஒரு மணி அளவில் மக்களவையில் பூஜ்ய நேர நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தன. அவையை ராஜேந்திர அகர்வால் எம்பி நடத்தி கொண்டிருந்தார். மேற்கு வங்கத்தின் மல்தாகா வடக்கு மக்களவை தொகுதியின் பிஜேபி உறுப்பினர் காகன் முர்மு உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அப்போது பார்வையாளர் மாடத்தில் இருந்த ஒரு இளைஞர் திடீரென மக்களவை எம்பிக்கள் அமர்ந்திருந்த பகுதியில் குதித்தார்.
எம்பிக்களின் மேஜைகள் மீது தவளை போல தாவி குதித்து சர்வாதிகாரம் ஒழிக என்று கோஷமிட்டபடி சபாநாயகர் இருக்கையை நோக்கி ஓடினார். பார்வையாளர் மாடத்தில் இருந்த மற்றொரு நபர் தன்னுடைய ஷூவுக்குள் இருந்த வண்ண புகை கக்கும் குப்பியை வீசினார். மக்களவையில் குதித்த இந்த இரண்டு நபர்களையும் எம்பிக்கள் விரட்டி பிடித்தனர். சில எம்பிக்கள் அந்த இளைஞர்களின் கையை பிடித்துக் கொண்டனர், சிலர் தலையை பிடித்துக் கொண்டனர், சிலர் இளைஞரின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைந்தனர், சிலர் குத்து விட்டனர். அதன் பின்பு அந்த இளைஞர்களை பாதுகாப்பு காவலர்கள் பிடித்துச் சென்றனர். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஐக்கிய ஜனதாதள எம்பி ராம்பிரீத் மண்டல், இருவரும் தங்கள் காலணியில் புகைக்குப்பிகளை மறைத்து வைத்து வீசினர் என்று கூறியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி எம்பி ராஜேந்திர அகர்வால், முதலில் பார்வையாளர் மாடத்திலிருந்து ஒருவர் தவறி விழுந்து விட்டார் என்றுதான் நினைத்தோம், மற்றொருவரும் குதித்த பிறகுதான் நாங்கள் உஷாரானோம் என்றார்.
एक मेरा ऐसा अनुमान है, बाकी देखिए जांच से पता चलेगा, एक व्यक्ति और उनका साथी था, मेरा अनुमान है ये।
இது குறித்து கருத்து தெரிவித்த காங்கிரஸ் எம்பி குர்ஜித் சிங் அஜ்லா, திடீரென மக்களவைக்குள் பார்வையாளர்கள் அரங்கிலிருந்து இருவர் குதித்தனர். அதில் ஒருவர் கையில் கேன் இருந்தது. அதிலிருந்து மஞ்சள் நிறத்தில் புகை வந்தது. நான் அந்த நபரிடமிருந்து கேனை பறித்து வெளியே தூக்கி எறிந்தேன் என்று கூறியிருக்கிறார்.
मेरे को था कि एक दूसरा भी है पीछे। जब हम वहां तक पहुंचे तो उसने वो बम टाइप था, कुछ स्मोक सा निकल रहा था, ये पीले रंग का बहुत धुआं था, ये बिल्कुल वही लगा है। उसी को मैंने फिर पकड़ के उसको शीन के बाहर बाहर तक फेंकने शुरू किया। सबकी सुरक्षा का मामला था, बहुत बड़ा सिक्योरिटी चूक है।
செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், அரங்கில் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. திடீரென பார்வையாளர்கள் அரங்கத்திலிருந்து இருவர் குதித்தனர். ஒருவர் உறுப்பினர்கள் இருக்கையில் குதித்து ஓடினார். இன்னொருவர் சபாநாயகரை நோக்கி ஓடினார். இருவர் கைகளிலும் வண்ண புகை கக்கும் கருவி இருந்தது. அவர்கள் கையில் வைத்திருந்த சாதனத்திலிருந்து நெடியுடன் கூடிய மஞ்சள் நிற புகை வெளியேறியது. அது விஷப்புகையாக கூட இருக்கலாம், கண்ணீர் புகையாக இருக்கலாம், ஏன் புகை வெடிகுண்டாகவும் இருக்கலாம். நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய பாதுகாப்பு மீறல் நடந்துள்ளது என்றார்.
Suddenly and uh, suddenly two two people from the visitors galley jumped into the into the into the house. They had canisters in their hand. These canisters were emitting an yellow smoke. One was attempting to run towards the speaker's chair. He was overpowered by members, and I do not know, they were shouting some slogans which I couldn't make about. But the fact that there were two people who could come into the visitors galley with canisters which could emit smoke. This smoke could have been could have been toxic, it could have been poisonous, or it could have even been smoke bombs. We do not know. But it emitted an yellow smoke, and this is a serious breach of security, especially on thirteenth of, of December, the day in which Parliament was attacked in two thousand one.
How much would have been their age, sir?
twenty and thirty, young men, young men wearing jeans.
இன்று வண்ண புகைக்கேன்கள் அத்தனை இடத்திலும் விற்கப்படுகின்றன. விளையாட்டு நிகழ்ச்சிகளின் போது ரசிகர்கள் இதை பயன்படுத்துகின்றனர். போட்டோ ஷூட் நிகழ்ச்சிகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இராணுவத்திலும் இந்த வண்ண புகை குண்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. எதிரியின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த வண்ண புகை குண்டுகள் பயன்படுத்தப்படும். ஒருவேளை தங்களை மறைத்துக் கொள்ள வண்ண புகைக்கேன்களை இந்த இருவரும் பயன்படுத்தினார்களா என்கிற சந்தேகம் எழுகிறது. நாடாளுமன்றத்துக்குள் இந்த சம்பவம் நடந்து கொண்டிருந்த போது நாடாளுமன்றத்துக்கு வெளியே இரண்டு பேர் அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். வண்ண புகையை வெளியேற்றும் குப்பிகளையும் அவர்கள் வைத்திருந்தனர். அவர்களையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று டெல்லி சிறப்பு போலீசார் விசாரித்தனர். அவர்களிடமிருந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த சம்பவத்தை அடுத்து மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்றத்தில் டெல்லி காவல்துறை ஆணையர் சஞ்சய் அரோரா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மக்களவைக்குள் புகுந்தவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவை சேர்ந்த சாகர் சர்மா மற்றும் பெங்களூரு விவேகானந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற மைசூருவை சேர்ந்த பொறியியல் பட்டதாரி மனோரஞ்சன் என்று தெரிய வந்திருக்கிறது. பொறியியல் படித்த பிறகு மனோரஞ்சன் யாரிடமும் வேலை செய்யவில்லை. கோழி, ஆடு மற்றும் மீன் வளர்த்தார். அவர் அடிக்கடி டெல்லி சென்று வந்ததாகவும், ஆனால் அவர் அங்கு என்ன செய்தார் என்று ஒருபோதும் சொல்லவில்லை என்றும், தவறு செய்திருந்தால் என் மகனை தூக்கிலிடுங்கள் என்றும் அவரது தந்தை தேவராஜ் கவுடா கூறினார்.
ನಿಮ್ಗೆ ಒಬ್ನೇ ಮಗ. ಇಂಥದ್ದೊಂದು ಪ್ರಕರಣದಲ್ಲಿ ಈಗ ಅವ್ನು ಸಿಕ್ಕ ಬಿದ್ದಿದ್ದಾನೆ ಅಂತಂದ್ರೆ ಅವ್ನ್ ಏನ್ ಪನಿಷ್ಮೆಂಟ್ ಆಗ್ಬೇಕು ಅಂತೀರಿ ಸರ್?
ಸರ್, ಅವ್ನಿಗೆ ಗಲ್ಲಿಗೇರಿಸ್ಲಿ ಸರ್, ಗಲ್ಲಿಗೇರಿಸ್ಲಿ. ಇವತ್ತು ಸಮಾಜಕ್ಕೆ ಅನ್ಯಾಯ ಮಾಡಿದ ನನ್ನ ಮಗನೇ ಅಲ್ಲ ಅವನು.
அண்மையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாணவர் அணியான எஸ்எஃப்ஐ நடத்திய கூட்டம் ஒன்றில் மனோரஞ்சன் பேசிய காட்சி தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மக்களவையில் புகுந்த இருவருக்கும் ஆதரவாக நாடாளுமன்றத்துக்கு வெளியே கோஷமிட்ட இருவரில் ஒருவர் ஹரியானாவைச் சேர்ந்த நீலம் கவுர் என்கிற சீக்கிய பெண். கைது செய்யப்படுவதற்கு முன்பு அந்த பெண் அரசியல் சாசனத்தை காப்பாற்றுங்கள், சர்வாதிகாரத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று கோஷமிட்டிருக்கிறார்.
ये हर जगह हमारी आवाज को दबाने की कोशिश करते हैं। ये तानाशाही नहीं चलेगी, तानाशाही बंद करो।
இவர் எம்ஏ, எம்எட், எம்ஃபில் படித்து நெட் தேர்விலும் தேர்ச்சி பெற்றவர். சிவில் சர்வீசஸ் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகி வருகிறார். ஹரியானா மாநிலத்தில் ஜிந்த் மாவட்டத்தில் உச்சலா கலன் பகுதியில் உள்ள காசோ குர்த் என்கிற கிராமத்தை சேர்ந்தவர். இவரது தந்தை உச்சலா கலனில் இனிப்புகள் விற்கும் கடை நடத்தி வருகிறார். இவர் தொழிலாளர் சங்கங்களில் தொடர்பு கொண்டவர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வேளாண் சட்டங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட விவசாயிகள் போராட்டத்திலும் பங்கெடுத்தவர் நீலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொருவர் மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த அமோல் ஷிண்டே. இவர்தான் கல்யாண் பகுதியிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஐந்து புகைக்குப்பிகளை வாங்கி கொண்டு டெல்லிக்கு வந்தவர்.
இவர்கள் இரண்டு பேரும் நாடாளுமன்றத்துக்கு வெளியே டிரான்ஸ்போர்ட் பவன் அருகே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கைதான நால்வரையும் தாண்டி மேலும் இரண்டு பேருக்கு தொடர்புள்ளது கண்டறியப்பட்டது. அவர்கள் டெல்லியைச் சேர்ந்த குர்கான் பகுதியைச் சேர்ந்த லலித் ஜா மற்றும் விஷால் சர்மா. நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கு முன்பாக அந்த நால்வரும் குர்கானில் உள்ள விஷால் சர்மா வீட்டில் தான் தங்கியிருந்தனர். அங்கிருந்தே திட்டம் தீட்டினர். இருவருக்கும் மட்டுமே என்ட்ரி பாஸ் கிடைத்ததால் மனோரஞ்சனும் சாகர் சர்மாவும் மக்களவைக்குள் சென்றனர். நாடாளுமன்றத்துக்கு வெளியே நீலம் அமோல் ஷிண்டே கோஷமிட்டு புகைக்குப்பி வீசி தாக்குதல் நடத்துவதை லலித் ஜா தனது செல்போன் மூலம் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வைரலாக்கினார். தாக்குதலில் ஈடுபட்ட நால்வரின் செல்போன்களும் லலித் ஜா வசம்தான் இருக்கின்றன. தற்போது லலித் தலைமறைவாகி விட்டார். விஷால் சர்மாவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சோ இந்த சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்டது ஆறு பேர். இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லலித் தலைமறைவாக இருக்கிறார். வெறும் ஆறு பேர் நடத்திய டம்மி தாக்குதல். இன்று உலகமே இந்திய நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்கிறது. இதுதான் இப்போதைக்கு அவர்கள் நோக்கம். முன்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அகமதாபாத் வந்திருந்த போது விவசாயிகள் என்ற பெயரில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் டிராக்டர் மூலம் நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு உலகை திரும்பி பார்க்க வைத்தனர். காலிஸ்தான் பயங்கரவாதிகளின் முதல் செயல்முறை உலகை திரும்பி பார்க்க வைப்பது, அதற்காக மீடியா அட்டென்ஷனை ஈர்ப்பது என்பதாகவே இதுவரை இருந்து வந்திருக்கிறது. மக்களவைக்குள் நுழைந்த இருவரும் ஐந்து கட்ட பாதுகாப்பு சோதனையை கடந்த பிறகே மக்களவை பார்வையாளர் மாடத்துக்குள் நுழைந்திருக்கின்றனர். ஒவ்வொரு கட்டடத்திலும் ஸ்கேனர் மற்றும் மெட்டல் டிடெக்டர்கள் மூலம் பரிசோதனை செய்யப்படும். பார்வையாளர்கள் அரங்கில் நுழைவதற்கு எம்பி ஒருவரின் பரிந்துரை கடிதம் தேவை. நுழைவாயிலில் சோதனை செய்யப்பட்டு வரவேற்பறையில் புகைப்படமும் எடுக்கப்படும். இத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தாண்டி புகை கக்கும் குப்பிகளுடன் அந்த இருவரும் நுழைந்துள்ளனர். ஒருவேளை மக்களவையில் பிரதமர் இருந்து சாதாரண வண்ணப்புகைக்கு பதில் விஷப்புகையை அவர்கள் வீசியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? இது குறித்து பேசிய காங்கிரசுடைய லோக்சபா தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி, போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, உயர்நிலை பாதுகாப்பு தோல்வி அடைந்து விட்டது, அனைத்து எம்பிக்களும் துணிச்சலாக செயல்பட்டு அந்த இருவரை பிடித்தனர். இவ்வளவு நடந்து கொண்டிருந்த போது பாதுகாப்பு அதிகாரிகள் எங்கே போனார்கள் என்று கேள்வி எழுப்பினார். மக்களவை பார்வையாளர் மாடத்திலிருந்து குதித்த இரண்டு இளைஞர்களும் மைசூரு பிஜேபி எம்பி பிரதாப் சிம்ஹா பரிந்துரையின் பேரில் என்ட்ரி பாஸ் பெற்றுள்ளனர். அந்த தகவலை பகுஜன் சமாஜ் பார்ட்டி எம்பி டேனிஷ் அலி தெரிவித்திருக்கிறார். தனது தொகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞர் என்பதால் நாடாளுமன்றத்தை பார்வையிடுவதற்கான பாஸ் வழங்க பிரதாப் சிம்ஹா பரிந்துரை செய்திருக்கிறார். கைதானவர்களில் ஒருவரான நீலம் கவுர் ஏற்கனவே விவசாயிகள் போராட்டத்தில் பங்கெடுத்தவர் என்பதை பார்க்கும்போது அவருக்கு காலிஸ்தான் அனுதாபிகளுடன் தொடர்பு இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுகிறது.
அமெரிக்கா மற்றும் கனடா குடியுரிமை பெற்றுள்ள நீதிக்கான சீக்கியர் அமைப்பின் தலைவரும் காலிஸ்தான் பயங்கரவாதியுமான குர்பத்வந்த் சிங் பன்னூன் டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிட்ட வீடியோவில், பிரதமர் மோடி என்னை கொலை செய்ய முயற்சிப்பதால் டிசம்பர் பதிமூணு அல்லது அதற்கு முன்பாக இந்திய நாடாளுமன்றத்தின் அஸ்திவாரத்தையே அசைத்து விடுவேன் என்று எச்சரித்திருந்தார். இதையடுத்து நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அப்படி இருந்தும் காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் சொன்ன அதே நாளில் நாடாளுமன்றத்தில் புகைக்குண்டு வீசப்பட்டிருக்கிறது. எனவே நாடாளுமன்றத்தில் அத்துமீறியவர்களுக்கும் காலிஸ்தான் அமைப்புக்கும் தொடர்பு இருக்குமோ என்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது நடந்த சம்பவத்தில் இரண்டு விஷயங்கள் முக்கியமாக படுகின்றன. ஒன்று, எந்த தேதியில் தாக்குதல் நடத்தப்படும் என்று காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் எச்சரித்தாரோ அந்த தேதியிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இரண்டு, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் நாடாளுமன்ற தாக்குதல் நடந்த அதே நாளில் மீண்டும் நடந்திருக்கிறது. இதன் மூலம் நாம் எளிதில் யூகிக்கக்கூடியது என்னவெனில், இந்த சம்பவம் தற்செயலானது அல்ல, திட்டமிட்ட செயல் என்பதுதான். திட்டமிட்ட செயல் என்பதை ஏற்றுக்கொண்டால் திட்டமிட்டது யார் என்பதை கண்டறிந்தாக வேண்டும். இதனை கண்டறிய C R P F director general Anish Dayal Singh தலைமையில் விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம். கைது செய்யப்பட்டவர்கள் குறித்து மேலும் தகவல்களை பெற உள்துறை மற்றும் உள்ளூர் காவல்துறையினர் குழு அவரவர்களது வீடுகளுக்கே நேரடியாக சென்றிருக்கிறது. அவர்களின் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் எந்த அமைப்புடனாவது தொடர்புடையவர்களா என்பது குறித்து விசாரணை நடத்தப்படுகிறது. அவர்களிடமிருந்து கிடைத்த ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. பார்வையாளர்கள் கேலரியை அடைவதற்கு முன்பு அவர்கள் கடந்து சென்ற அனைத்து சோதனை சாவடிகளின் சிசிடிவி காட்சிகளும் பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றன. நேற்று மக்களவையில் நடந்தது போன்ற சம்பவம் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் நடைபெற்றது. அப்போதும் பார்வையாளர் அரங்கத்திலிருந்து ஒருவர் லோக்சபாவுக்குள் குதிக்க முயன்றார். அவர் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு எதிராக கோஷமிட்டுக் கொண்டே குதிக்க முயன்றார். இந்திய நாடாளுமன்றத்துக்கு எதிராக வெளிப்படையாக எச்சரிக்கை விடும் காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூனை பாதுகாக்க அமெரிக்கா முயற்சி செய்கிறது. அமெரிக்க குடியுரிமை பெற்று நியூயார்க்கில் வசித்து வரும் பன்னூனை கொலை செய்ய இந்தியா முயன்றதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்கிறது. நிகில் குப்தா எனும் இந்திய அதிகாரி கொலையாளிகளுக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்கள் தர சம்மதித்ததாகவும் அதில் முன்பணமாக பதினையாயிரம் அமெரிக்க டாலர்கள் தந்ததாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டியது. அமெரிக்கா வேண்டுகோளுக்கு இணங்க தன் நாட்டில் இருந்த நிகில் குப்தாவை செக் குடியரசு இந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது. தனது நாட்டில் இருக்கும் தேடப்படும் பயங்கரவாதியை அமெரிக்கா பாதுகாக்கிறது. தனது நாட்டை தாக்கிய ஒசாமா பின் லேடனை கொல்ல ஆப்கனுக்குள் அமெரிக்கா நுழையலாம் என்றால் இந்தியாவை குறிவைக்கும் பன்னூனை போட்டு தள்ள அமெரிக்காவுக்குள் இந்தியா முயன்றால் என்ன தவறு?
பொதுவாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன் ஏதோ ஒரு வெளிநாட்டு ஊடகம் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு விவகாரத்தை எடுத்துக் கொடுக்கும். அதை வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுக்க நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைப்பார்கள். இது வழக்கமாக நடந்து வருகிறது. ஒரு உதாரணம் பெகாசஸ். இந்த முறை அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லையே என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். இதோ இப்போது மக்களவைக்குள்ளேயே சிலர் புகுந்து விட்டனர். இனி நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பில்லை, நாட்டுக்கு எங்கே பாதுகாப்பு என்று கூட்டத்தொடர் முழுக்க உருட்டி கொண்டிருக்கலாம். இவை அனைத்தையும் தொகுத்து பார்த்தால் ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். மோடி அரசுக்கு எதிராக ஏதோ ஒரு சர்வதேச சதி போய்கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அச்சுறுத்தலும் நெருங்கும். மிக மிக கவனமாக மோடி இருக்க வேண்டிய காலம் இது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.